வேலை பார்க்கறவன் தான் சைக்கோ கில்லருங்கிற உண்மையை ஆண்ட்ரூஸும் கண்டுபிடிச்சிடுறாரு. இப்ப ஆண்ட்ரூஸ் தன்னோட டீமோட வந்து இவரோட கம்பெனில இருக்க எல்லா ஸ்டாஃபையும் செக் பண்றாரு. அப்ப ஒருத்தனோட பேக்ல இருந்து அந்த ஸ்கூல் பொண்ணோட போட்டோஸும் கிளவுஸும் கிடைக்குது. அவன் தான் கொலைகாரன்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப டேவிட்டுக்கு ஒரு போன் வருது. அந்த போன்ல அந்த கில்லர் தான் பேசுறான். இந்த மாதிரி இந்த ஆபீஸ்ல தான் நான் இருக்கேன், முடிஞ்சா என்ன கண்டுபிடிச்சுக்கன்னு சொல்றான். இப்ப உடனே டேவிட் அந்த ஆபீஸ்ல சந்தேகம் வர மாதிரி யார் இருக்காங்கன்னு பாக்குறாரு. இவர் பேஸ்மெண்ட்ல இருக்க பார்க்கிங்ல போய் செக் பண்றாரு. அப்ப அங்க இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ள ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடைக்குது. அதே நேரம் ஆண்ட்ரூஸோட பொண்ணு கிட்ட ஜோக்கர் மாஸ்க அந்த சைக்கோ கில்லர் கொடுத்துட்டு போகிறான். அதை பார்த்த ஆண்ட்ரூஸ் அந்த வண்டியை துரத்தி போறதுக்குள்ள அவன் தப்பிச்சு போயிடுறான். அடுத்ததா டேவிட் தான் கிட்ட இருக்கிற பென்டிரைவை ஆண்ட்ரூஸ் கிட்ட கொடுக்குறாரு. இப்ப அந்த பென்டிரைவ்ல இருக்க ஒரு போட்டோவை வச்சு அந்த போட்டோவை எங்க எடுத்தாங்கிற லொகேஷனை கண்டுபிடிக்கிறான். இப்ப டேவிட் அந்த கில்லரை தேடி அந்த லொகேஷனுக்கு தான் போயிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஆண்ட்ரூஸோ இப்ப தன்னோட போலீஸ் போர்ஸை வச்சு டேவிட்டை தடுத்து நிறுத்திடுறான். டேவிட்டை தடுத்து நிறுத்திட்டு அந்த கில்லரை பிடிக்கிறதுக்காக போகிறான். இப்ப டேவிட் என்ன பண்றாருன்னா போலீஸ் அசந்த நேரமா தன்னோட வண்டி எடுத்துட்டு அந்த கில்லர் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. அங்க போய் பார்த்தா அந்த கில்லர் ஆண்ட்ரூஸ் அடிச்சதுனால ஆண்ட்ரூஸ் இப்ப மயக்கத்துல கிடக்குறாரு. இப்ப உள்ள போன டேவிட்டோ அங்க கட்டி வச்சிருக்கிற பொண்ணை காப்பாத்துறான். அங்க வந்த கில்லரோ ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிட்டு டேவிட் கூட சண்டை போடுறான். அதுக்கு டேவிட்டோ நீ யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா உன்னோட மூஞ்ச நான் பார்க்க விரும்பலன்னு சொல்லிட்டு அவனோட கண்ணுல கத்திய வச்சு குத்தி அவனை மலையில இருந்து தள்ளி விட்டு கொன்னுடுறாரு. இப்ப ஆண்ட்ரூஸ் கிட்ட போயிட்டு தான் பண்ண கொலைக்காக தன்னை அரெஸ்ட் பண்ண சொல்றாரு. அதுக்கு ஆண்ட்ரூஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துக்கு நான் அவனை தேடி வந்ததே அவனை கொல்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட்டை விட்டுடுறாரு. இப்ப டேவிட்டோ தன்னோட ஒய்ஃப் கிட்ட அந்த சீரியல் கில்லர் யாருங்கிற உண்மையை சொல்றாரு. அது வேற யாரும் இல்ல, இவரோட கம்பெனில வேலை பார்க்கிற இவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.